புத்தி கூர்மையும் வீரமும் மிக்க விக்ரமாதித்தன் கதைகள். சித்திரக்கூடம் என்ற ஊர் இருந்தது. அதன் பெயருக்கு ஏற்றாற்போல் அந்த ஊர் மிகவும் அழகாக இருந்தது. அங்கு இந்திரன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். பெயர்தான் இந்திரன். ஆனால் அவனுக்கு ஒரு மனைவி கூட இல்லை. பார்க்க மிகவும் அழகானவன். ஏனோ திருமணம் நடக்காமல் தடைபட்டு கொண்டே இருந்தது. இந்த மனக்கவலையை போக்க விலங்குகளை வேட்டையாடுவதை தன் பொழுதுபோக்காக வைத்துக் கொண்டான். ஒரு நாள் வேட்டையாட தன் பரிவாரங்களுடன் காட்டிற்குள் நுழைந்தான். காட்டுப்பன்றிகளை கொன்றான். வில்வித்தையில் விஜயனை வென்ற அவனைக் கண்டு எல்லா பறவைகளும் பயந்து கொண்டு பறந்தன. சிங்கங்களையும் யானைகளையும் வேட்டையாடினான். வேட்டையாடும் ஆர்வத்தில் குதிரையை ஒரு உதை உதைத்தான். சவுக்கடியும் கால் உதையும் பட்ட குதிரை வாயு வேகத்துக்கு ஈடு கொடுத்து ஓடியது. ஓர் இடத்தில் குதிரை களைத்துப் போய் நின்றவுடன் அரசன் கீழே இறங்கி காட்டில் உலாவினான். தாமரை நிறைந்து விசாலமான ஒரு தடாகத்தைக் கண்டான். காற்றிலே முன்னும் பின்னும் வளைந்து ஆடும் தாமரைகள் அரசனை வா வா என்று கைகாட்டி அழைப்பது போல இருந்தது. குதிரைக்கு தண்ணீர் காட்டிவிட்டு ஒரு மரத்தடியில் கட்டி புல்லையும் போட்டு மேய விட்டான். பிறகு அவன் குளத்தில் குளித்து தண்ணீர் அருந்தி களைப்பாறினான். அப்போது சுற்றும் முற்றும் பார்த்தான். அசோக மரத்தடியில் பேரழகு வாய்ந்த முனிவரின் குமாரி ஒருத்தி தன் தோழியுடன் உட்கார்ந்திருந்தாள். அவளை பார்த்த உடனேயே மாறன் கணையால் தாக்குண்டான். இவள் யாராக இருப்பாள்? நேரிலே சென்று கேட்டுப் பார்க்கலாம் என்று எண்ணி அவளை நெருங்கினான். அவன் வருகையை பார்த்த அந்த பெண், காட்டில் நுழைந்து வரும் இவர் யார்? சித்தரா அல்லது நாடாளும் அரசனா என்று நினைத்து கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். ஆனால் அவள் கால்களோ அடியெடுத்து வைக்க மறுத்தன. அருகிலிருந்த அவளது தோழி அரசனை வரவேற்று உபசரித்தாள். பேரழகு மிக்க இந்த பெண் யார்? இந்த காட்டில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று விசாரித்தான். கண்வ முனிவரின் ஆசிரமம் இங்குள்ளது. கண்வ முனிவருக்கும் மேனகைக்கும் பிறந்தவள். இவளின் பெயர் இந்திரா. தந்தையுடன் ஆசிரமத்தில்தான் வசித்து வருகிறாள். இதை கேட்ட அரசன் சந்தோஷமடைந்து அவளை தனக்கு திருமணம் செய்து கொடுக்கும்படி கண்வ முனிவரிடம் கேட்டுவிடலாம் என்று குதிரை மேலேறி ஆசிரமத்திற்கு கிளம்பினான். பயபக்தியுடன் முனிவரின் ஆசிரமத்திற்குள் நுழைந்தான். அங்கே ஜடாமுடியுடன் மகரிஷிகள் பலர் கூடியிருந்தனர். நட்சத்திர மண்டலத்தின் நடுவில் சந்திரன் பிரகாசிப்பது போல அந்த ரிஷி கூட்டத்தின் நடுவில் உட்கார்ந்திருந்தார். முனிவரை வணங்கி ஆசி பெற்றான். அரசனை பார்த்து, உலகத்தில் வாழும் விலங்குகளுக்கு நீ துன்பத்தை கொடுக்கிறாய். பிறரை காப்பதற்காகவே ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டும்.
ஆகையால் கொடூரமான இந்த வேட்டைத் தொழிலை விட்டொழித்துவிடு என்று அறிவுரை கூறினார். அவரின் புத்திமதியை சந்தோஷத்துடன் ஏற்றுக் கொண்டான் அரசன். இனி வேட்டைக்குச் செல்ல மாட்டேன். மிருகங்களெல்லாம் இனி பயமின்றி வாழலாம் என்று பணிவுடன் கூறினான். உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என்றார். தன் விருப்பத்தைத் தெரிவிக்க ஏற்ற தருணம் இதுதான் என்று நினைத்தான் அரசன். உடனே தங்கள் புத்திரி இந்திராவை எனக்கு மணம் செய்து கொடுக்க வேண்டுகிறேன் என்று பணிவுடன் கேட்டான். அரசன் இவ்வாறு விரும்பிக் கேட்டவுடன் முனிவர் தம் மகளுக்கு ஏற்ற கணவன் என்று நினைத்து ஒப்புக் கொண்டார். காட்டில் இருவருக்கும் விவாகம் நடந்தது. மன்னனும் தன் புது மனைவியை அழைத்துக் கொண்டு ஊருக்குக் கிளம்பினான். ஆசிரமவாசிகள் கண்களில் நீர் வழிந்தோட இந்திரா கணவனுடன் கிளம்பினாள். அவர்கள் குதிரையில் கிளம்பிச் சென்று கொண்டிருக்கும் போதே சூரியன் அஸ்தமித்தான். இரவு சூழ்ந்து கொண்டது. அப்போது சாலையோரத்தில் ஒரு தடாகம் இருந்தது. அங்கு ஓர் அரச மரத்தைக் கண்டான். அந்தக் குளத்தின் நீர் தெளிவாக இருந்தது. மரக்கிளைகள் மறைத்து அந்த இடம் குளிர்ச்சியாகவும் நிழல் அடர்ந்து ரம்மியமாகவும் காட்சியளித்தன. இரவுப் பொழுதை அந்த இடத்தில் தன் புது மனைவியுடன் கழிப்பதற்கு தீர்மானித்தான். மலர்ப் படுக்கை தயாரானது. தனது புது மனைவியுடன் இரவுப் பொழுதை சந்தோஷமாகக் கழித்தான். கிழக்கே செக்கச் செவேலென்று சூரியனும் உதயமானான். தன் மனைவியுடன் நாட்டிற்குச் செல்லத் தயாரானான். அந்த சமயம் திடீரென்று ஒரு பிரம்ம ராட்சசன் தோன்றினான். மனிதனுடைய மாமிசத்தை பிய்த்துக் கடித்துக் கொண்டும் மண்டையோட்டிலிருந்து இரத்தத்தை குடித்துக் கொண்டும் கோர பற்களுடன் பயங்கரமாக காட்சியளித்தான். அவன் வாயிலிருந்து நெருப்பைக் கக்கி குலை நடுங்கும்படி கோரமாகச் சிரித்தான். அடே பழிகாரா! நான் பிரம்ம ராட்சசன். இந்த அரச மரத்தைக் கொண்ட என் சாம்ராஜ்யத்தில் தேவர்கள் கூட நுழைய மாட்டார்கள். அப்படியிருக்க நீ இதை ஆக்கிரமித்து உன் மனைவியுடன் தங்கி இதை பாழ்படுத்தி விட்டாய். காம வசப்பட்ட உன் இரத்தத்தை உறிஞ்ச விரும்புகிறேன் என்று கோபத்துடன் கர்ஜித்தான். அதைக் கேட்ட அரசன் ராட்சசனை அசைக்க முடியாது என்று எண்ணி நான் ஏதாவது குற்றம் செய்திருந்தால் என்னை மன்னித்து விடுங்கள் என்று மன்றாடினான். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற நரபலி ஒன்றைக் கொடுக்கிறேன். உங்கள் பசியை ஆற்றிக் கொள்ளுங்கள். என்னை விட்டுவிடுங்கள் என்று கதறினான். அரசன் சொன்னதைக் கேட்ட ராட்சசன் கோபம் தணிந்தான். அது போதும், அப்படியே செய். ஆனால் இதுக்கு ஒரு நிபந்தனை உண்டு. என்ன நிபந்தனை என்று பணிவுடன் கேட்டான் அரசன். நீ பலி கொடுக்கும் உயிர் மனிதனாக இருக்க வேண்டும். அதுவும் ஒரு 7 வயது சிறுவனைத்தான் பலி கொடுக்க வேண்டும். அவன் நல்ல அறிவும் உயர்ந்த குணமும் பெற்று தன்னை தியாகம் செய்பவனாக இருக்க வேண்டும். பலியிடும்போது அவனின் தாயும் தந்தையும் அவனது கை கால்களை பிடித்துக் கொள்ள வேண்டும். இந்த பலியை நீ இன்றிலிருந்து 7வது நாளே நிறைவேற்ற வேண்டும்.
அப்போதுதான் ஏற்றுக் கொள்வேன். இல்லாவிட்டால் ஒரே நொடியில் உன்னை கொன்று விடுவேன் என்று பயமுறுத்தியது. அரசன் தன் மனைவியுடன் கலங்கிய மனதுடன் நாட்டை வந்து சேர்ந்தான். ராட்சசன் விதித்தபடி 7 வயது சிறுவனை எங்கு போய் தேடுவது? ஐயோ, என்ன முட்டாள்தனம் இது என்று புலம்பினான். மறுநாள் நடந்தவற்றை மந்திரிகளிடம் ரகசியமாகச் சொன்னான். மந்திரிகள் அனைவரும் யோசித்து ஒரு முடிவெடுத்தனர். 7 வயதுள்ள பையனைப் போல் தங்கத்தால் ஒரு உருவம் செய்து அதன் காதிலும் கழுத்திலும் ஏராளமான நகைகளைப் போட்டு ஒரு தேரில் வைத்து நாடெங்கிலும் இழுத்துச் செல்ல உத்தரவிட்டனர். சமூகத்தின் நன்மையைக் கருதி யாராவது 7 வயது சிறுவன் ஒருவன் தானாக இஷ்டப்பட்டு ஒரு பிரம்ம ராட்சசனுக்கு பலியாக முன்வந்தால் இந்த தங்க பொம்மையும் நவரத்தினங்களும் இனாமாக அளிக்கப்படும் என்று தண்டோரா போட்டனர். இதை கேட்ட சிறுவன் ஒருவன் தன் வீட்டிற்குச் சென்று தாய் தந்தையிடம் கூறினான். முதலில் பெற்றோர் சம்மதிக்கவில்லை. பிறகு வறுமையின் காரணமாக மற்ற பிள்ளைகளை பார்த்து ஒப்புக்கொண்டனர். பிறகு தன் பெற்றோர்களை அழைத்து கொண்டு அரசனிடம் வந்தான். அந்த சிறுவனை யானை மீது ஏற்றி பிரம்மராட்சசன் இருக்கும் இடத்திற்கு அரசன் அழைத்து வந்தான். பிரம்மராட்சசனும் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தான். அவன் தோற்றம் பார்க்கவே பயங்கரமாக இருந்தது. அரசன் ராட்சசனை வணங்கி, இன்று 7வது நாள். நான் சொன்னபடியே இதோ நரபலியை கொண்டு வந்திருக்கிறேன். மனமிரங்கி அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டினான். அதே சமயம் உன்னத பிறவியான அந்த சிறுவன், என் உடலை தியாகம் செய்து அதில் கிட்டும் புண்ணியத்தால் எனக்கு சொர்க்க பதவி வேண்டாம். ஒவ்வொரு பிறப்பிலும் என் உடலை பிறருக்கு அர்ப்பணிக்கும் பாக்கியம் எனக்கு கிட்டினால் போதும் என்று மனதிற்குள்ளாகவே வேண்டிக் கொண்டான். பிறகு பிரம்மராட்சசன் எதிரில் அந்த சிறுவனை படுக்க வைத்து தாய் கைகளை பிடித்து கொண்டாள். தகப்பன் கால்களை பிடித்து கொண்டான். பலி கொடுக்க அரசன் தயாராக கத்தியை உருவி நின்றிருந்தான். அந்த சமயம் திடீரென்று படுத்திருந்த அந்த சிறுவன் உரக்கச் சிரித்தான். அந்த சிரிப்பை கேட்டு ராட்சசன் உள்ளிட்ட அனைவரும் திகைத்துப் போய் நின்றனர். அதிசயமும் ஆச்சரியமும் நிறைந்த இந்த கதையை வேதாளம் கூறி முடித்தது. விக்ரமாதித்ய மகாராஜனே, தன் உயிர் போகப் போகிற நேரத்தில் அந்த சிறுவன் சிரிக்க காரணம் என்ன? சொல் என்று கேள்வி கேட்டது. ஒரு ஜீவன் தனக்கு ஆபத்து நேரிடும்போது முதலில் பாதுகாப்பு வேண்டி தன் தாய் தந்தையிடம் முறையிடும். தாய் தந்தை இல்லாதவர்கள் அரசனிடம் முறையிடலாம். இப்போது எனக்கோ யாரும் இல்லை. பெற்றோர்கள் பேராசை கொண்டு என்னையே பலியிட துணிந்து விட்டனர். அரசன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள சுயநலமாக இருக்கிறான். இந்த பூத உடலை காப்பாற்றி நீண்ட காலம் வாழும் ஆசை யாருக்குத்தான் இல்லை என்று நினைத்து அந்த சிறுவன் சிரித்தான். இந்த பதிலை கேட்ட வேதாளம் மறுபடியும் முருங்கை மரத்தை தொற்றிக் கொண்டது.
அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணிட்டு கேளுங்க. நன்றி நண்பர்களே.